Hello friends, welcome back to my channel S K D ideas corner. அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது காஸ்டிக் சோடாவில் ஆயிலை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி சோப்பு வந்து தயார் பண்ண போகிறோம். அதாவது குப்பை மேனி சோப்பு வந்து தயார் பண்ண போகிறோம். இந்த குப்பை மேனியோட கொஞ்சோண்டு நம்ம வேப்பிலையும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். அதோட கொஞ்சோண்டு சோத்து கத்தாழையும் நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அளவுகள் வந்துட்டு எடை மிஷின் வச்சு நான் எதுவும் அளக்கலைங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து கப் அளவு வச்சு தான் நான் வந்துட்டு இதை நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் இதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா ஒரு கப் எடுத்திருந்தேன். அதோடு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இதில் நம்ம சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மினரல் வாட்டர் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்மெல் எத்தனை பேர்த்துக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த ஸ்மெல்லு வந்து நல்லா செட் ஆகணும். போக போக நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்மெல்லு வந்து ஒன்றும் செய்யாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் செய்கிறப்ப இந்த ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்ல கூழ் தன்மைக்கு வரட்டும். அதாவது ஹீட்டில் இருக்குது இப்போ. இது வந்து நல்ல கூழ் தன்மைக்கு நம்மளுக்கு வரட்டும். கூல் ஆன பிறகு தான் நம்ம இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் நம்மளுக்கு இருந்தால் அது ரொம்பவே நல்லது. நீங்கள் இதை வந்து மார்னிங் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு வந்து நீங்கள் சோப்பு வந்து தயார் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மோல்டில் சோப்பு ஊற்றிட்டு நைட்டுமே அந்த மோல்டுலேயே நம்மளுக்கு சோப்பு இருக்கிறப்ப நம்மளுக்கு மார்னிங் எழுந்துச்சி அந்த சோப்பு பார்க்குறப்ப ஈஸியாக நம்மளுக்கு மோல்டுலேருந்து எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நான் வந்து சோத்து கத்தாழை, அதோட குப்பைமேனி, அதோட கொஞ்சோண்டு வேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா நான் அரைச்சி அந்த சாறை தேங்காய் எண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இதை நான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தேங்காய் எண்ணெய் தான். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை வந்து நம்ம அரைச்சி அந்த கலவையை வந்து மெய்யாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் வடிகட்டி நம்ம இதில் வந்து அந்த சாறை மட்டுமே நம்ம இப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது கூடயே நம்ம ஐம்பது கிராம் கேஸ்ட்ரோ ஆயிலை யூஸ் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயோடு நான் தனியாகவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே கூட நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து காஸ்டிக் சோடாவும் தண்ணியும் நம்ம தயார் பண்ணியிருந்தோம் இல்லையா, மார்னிங் வந்து நான் அதை தயார் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. இந்த சோப்பு நான் தயார் பண்ணுறப்ப இந்த எண்ணெயை நான் அதில் வந்து நான் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்னிங் தண்ணியவும் காஸ்டிக் சோடாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்ல ஒரு வேதியியல் மாற்றம் அடைஞ்சு ஒரு அழகான ஒரு லேயாக நம்மளுக்கு மாறி இருக்கும். அந்த லேயில் தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்மளுக்கு எந்த விதமான கெமிக்கலும் நம்மளுக்கு இருக்காது, ரொம்ப இருக்காது. அதனால் பயம் இல்லை. இப்போ வந்து ஸ்மெல்லெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப இருக்காது. அது மட்டும் இல்லை, ஹீட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சு அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம அந்த வேப்பிலை, குப்பைமேனி, சோத்துக்கத்தாழை எல்லாம் நம்ம கலந்த அந்த தேங்காய் எண்ணெயை இதில் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறேன். இதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, வேறு ஒரு சேனல்லேருந்து அவங்க ஒரு சோப்பு அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து செஞ்சு அதுக்கப்புறம் ஒன் கேஜி அளவுக்கு அவங்க வந்து சொல்லி கொடுக்குறப்ப அதை நான் வந்து பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். இதை கற்றுக்கிட்டேன்னா ஒன் டைமே நம்மளுக்கு வந்து நல்லா வந்துருமா அப்படிங்கிறது வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா சரியான கலவைகள் வந்து நம்மளுக்கு அளவுகள் வந்து சரியாக இருந்தால் தான் இந்த மெத்தடில் நம்மளுக்கு சோப்பு செய்கிறப்ப சரியான ஒரு அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் சோப்பு நல்லா வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். அளவுகள் மாறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சில விஷயங்கள் இந்த சோப்பு செய்கிறப்ப நம்மளுக்கு தவறுகள் வரதான் செய்யும். அதை நம்ம சரி பண்ண கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக இப்போ நான் இந்த சோப் மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி கற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸாக நான் வந்துட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் எல்லா ஆயிலையுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம், இதோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னா இல்லவே இல்லைங்க. இன்னுமே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம இந்த மிக்ஸ் பண்ணுறத நல்லா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அதுவும் கையினால் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வரும். பிளெண்டர் யூஸ் பண்ணுற பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு நான் வந்து பிளெண்டர் எதுவும் யூஸ் பண்ணலை, கையினால் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து நல்லா தெரியும், இந்த மிக்ஸ் பண்ணுறோட அளவு வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஓரளவுக்கு கெட்டித்தன்மை வந்துடுச்சு. நான் ஃபஸ்ட்டு இதை வந்து லைட்டாக மோல்டில் வந்து லைட்டாக ஊற்றி பார்த்தேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நான் நேரம் நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப நல்ல ஒரு கெட்டித்தன்மைக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம மோல்டில் ஊற்றிடலாம். இப்போ வந்து பாருங்களேன், நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் நல்லாவே நம்மளுக்கு தெரியும். இதுதான் நம்மளுக்கு ஒரு சரியான பதம். இப்போ இதை நம்ம அப்படியே மோல்டில் ஊற்றிடலாம். சோப்பு, நம்மளோட சோப்பு வந்து ஆயில் சோப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்ல ஸ்மெல் வேணும் அப்படின்னா சென்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு சென்ட் எதுவுமே நான் வந்து சேர்க்குறது கிடையாது. சென்ட்டு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சென்ட் இல்லாமலே சோப்பு வந்து யூஸ் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோப்பு நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு இருக்காது. இப்போ இந்த சோப்பு நல்லா காயட்டும். இதை நான் மார்னிங் தான் இந்த சோப்பு வந்து மோல்டுலேருந்து நான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒன் வீக் கழித்து தான் நான் பேக்கிங்கே வந்து நான் பண்ணுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு அந்த சோப்பில் வந்து நிறையா வேதியியல் மாற்றங்கள் இருக்கும். ஒன் வீக் கழித்து நம்மளுக்கு அந்த சோப்பு வந்து நல்ல ஒரு கிளியரான சோப்பு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம செவன் டேஸ் அல்லது ஒரு டென் டேஸ் கழித்து பிஹெச் அளவுலாம் நம்ம வந்து பார்ப்போம். பார்த்துட்டு பிஹெச்சோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு சேல்ஸுக்கே நம்ம வந்து கொடுக்கறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு வந்து ஒன் வீக் கழித்து இதை நான் வந்து பேக்கிங் பண்ணியிருக்கேன். குப்பை மேனி கொஞ்சோண்டு நம்ம வேப்பிலை அதோட சோத்துக்கத்தாழை ஜெல்லுமே நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஆயிலில் செஞ்ச சோப்பு இது. இந்த சோப்போட கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீனில் எனக்கு வந்து வந்திருந்தது. நான் வந்து அதிகமான இலைகள் வந்து நான் சேர்க்கலை, ஓரளவுக்கு கம்மியான அளவுக்கு தான் நான் வந்து இலைகள் வந்து சேர்த்துருந்தேன். இப்போ இதிலே வந்து பாருங்கள், அந்த இலைகள்லாம் தெரியும். ஏன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறப்பெல்லாம் அரைச்சி அப்படியே நான் வந்து மிக்ஸ் பண்ணேன். ஆனால் இந்த தடவை நான் சாறை மட்டுமே நான் எடுத்து தேங்காய் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி தான் இந்த சோப்பு வந்து நான் தயார் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்துட்டு இது லைட் க்ரீனில் சோப்பு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட இந்த சோப் மேக்கிங் வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட இன்னொரு சேனல் SKD ஸ்டிச்சிங் அப்படிங்கிற இன்னொரு சேனலில் இந்த சோப் மேக்கிங் வீடியோஸும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் என்னோடய சேனலில் சோப் மேக்கிங் வீடியோஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோஸையும் நீங்கள் பார்த்து சோப் மேக்கிங் வீடியோஸை கற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களான இருக்கும் மிக்க நன்றி. பாய்.